ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين.
ஒரு சட்டத்தை கொடுத்தா அது எந்த அடிப்படையிலையா இருந்தாலும் நாங்கள் ஏற்றுக்குவோம். பைபிளுடைய தேவன் யூதர்களுக்கு என்ன விதமான சட்டமா இருந்தாலும் அதை யூதர்களுக்கு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கொடுத்தாரு, அதனால அது சரிதான் நீங்க வாதிட்டீங்க அப்படின்னா இறைவன் மனித குலம் இப்படிதான் இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு சட்டத்தை சொல்றாரு. நீங்க இதை தான்ப்பா செய்யணும், இவங்களுக்கு இப்படி தான்ப்பா கட்டுப்படணும், இவ்வளோ பர்சன்ட் நீங்க ஜக்காத்து கொடுக்கணும், இவ்வளோ பர்சன்ட் நீங்க ஜிசியா கெட்டணும் அப்படின்னு அல்லாஹ் கட்டளையிடுறான் அப்படின்னா அதை நீங்க எப்படி கேள்வி எழுப்பலாம்? இல்லை அதை வந்து நாங்கள் கேள்வி எழுப்புவோம், அதுல கேள்வி எழுப்புறதுல எங்களுக்கு என்ன பிரச்சனையும் இல்லை அப்படின்னா யூதர்களுக்கு கொடுக்கப்பட்ட உடன்படிக்கைகளை வந்து அப்படியே வந்து நாங்கள் முழுசா ஏற்றுக்குவோம்னு சொல்றது மட்டும் எப்படி வந்து சரியான ஒரு நிலைப்பாடா இருக்கும்? இன்னொன்று, ஒரு விஷயம் சரி தவறு அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் வந்து இறைவனுக்கு மட்டுமே இருக்கும்போது மனோ இச்சையின் அடிப்படையில் எப்படி ஒரு விஷயத்தை தவறுன்னு சொல்ல முடியும்? அதாவது இப்போ நம்ம வச்ச ஆர்குமெண்ட் எல்லாமே பேஸ் என்ன அப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜிசியாவாக இருக்கட்டும், இல்லை வந்து ஜிஹாத் சம்மந்தமாக நீங்கள் வைத்த குற்றச்சாட்டாக இருக்கட்டும், எல்லாமே இஸ்ரவேலில் இஸ்ரவேல் தேவன் கட்டி எழுப்பிய தேசம், தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதிகள் செஞ்சிருக்காங்களே அப்படின்ற விஷயத்தை வந்து பதிவு செய்கிறோம். நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா அது குறிப்பிட்ட ஜனங்களுக்கானது இல்லை, அந்த காலம் இன்னைக்கு வந்து ஒரு கிறிஸ்தவன் அதை எட்டு போய் செய்ய மாட்டான், இதுவா பதில்? அந்த காலத்தில் செஞ்சாங்களா இல்லையா? அப்போ அந்த காலத்துக்கு அது பொருந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா கூட இன்னைக்கு வந்து இது பொருந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் இஸ்லாமிய சட்டத்தை ஏற்றுக்கிட்டு போக தயாரா?
ஒரு யுத்தங்களை நடப்பித்தார்கள் ஒரு வாதம் வச்சோம். நீங்க பழைய சட்டம் சொல்லிட்டு தப்பிச்சுட்டே போயிட்டீங்க, புதிய ஏற்பாட்டுக்கு நீங்க இப்படி இப்படிலாம் ஒரு வாதங்களை வச்சாரு. நாங்க என்ன சொன்னோம், அன்றைக்கு கொடுக்கிறதான சட்டம் அது தற்காலிகமான சட்டம்னு சொன்னோம். அதை புரிஞ்சுக்கணும். பழைய சட்டம் புதிய சட்டம் நாங்க பிரிக்கல. ஒரு சட்டத்தை தேவன் கொடுக்கிற போது அது அன்றைக்காக கொடுக்கப்பட்ட ஒரு சட்டம், தற்காலிக சட்டம். நிரந்தர சட்டம் என்பது ஒன்று இருக்கிறது, தற்காலிக சட்டம் என்று ஒன்று இருக்கிறது. இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நாங்கள் காண்பிச்சோமே ஒழிய பழைய சட்டம் புதிய சட்டம் என்று நாங்கள் பிரிக்கவில்லை.
தெளிவும் தீர்க்கமுமாக இங்கு சொல்லப்படவில்லை. அதே மாதிரி சொல்லிட்டு வந்தாங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அது வந்து தடை செய்யப்பட தற்காலிக சட்டம், அதையே பர்மனண்டா வச்சுப்பீங்களா? அப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, உங்களது எல்லாமே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தானா? பர்மனண்ட் சட்டம் எதுவுமே கிடையாதா? எல்லாமே வெறும் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தான், தேவைப்பட்டா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டுக்கிறது. அப்ப பர்மனண்டா என்ன சட்டம் இருக்குது? இப்போ இது என்ன தீர்வு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ. அதாவது ஒரு கோல் அடிச்சவன் வந்து ஜீரோ பார்த்து வந்து என்னடா ஒரு கோல் அடிச்சுட்டு ஒண்ணுமே இல்லாம இருக்குன்ற மாதிரி தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா.
இன் அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த வாழ்ந்து மரணித்த வாழ்ந்து வரும் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக. அன்பிற்கினிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, விவாதக்களங்களில் முன்னெடுக்கப்பட்டுவிட்டால் கிறிஸ்தவர்களிடம் நம்ம வந்து பல கேள்விகள் வைப்போம். சரியா? இஸ்லாமிய ஷரீத் சட்டங்களை இவங்க வந்து தொடர்ந்து விமர்சிக்கக்கூடியவர்களாக, இந்த சட்டம் சரியில்லை, அந்த சட்டம் சரியில்லை, அந்த சட்டம் வந்து இப்படி இருக்கும், அந்த சட்டம் இப்படி இருக்கும், ஏகப்பட்ட கேள்விகள் இஸ்லாமிய ஷரீத் சட்டத்தின்படி இந்த சட்டம் சரியில்லை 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 மக்கள் மத்தியில காட்டுறவங்களுக்காக முனையக்கூடிய இவங்களுக்கு நம்ம வந்து ஒரு கேள்வி வந்து சரி, பழைய ஏற்பாட்டில் சில சட்டங்கள் சொல்லப்பட்டிருக்கு, போர் நெறிமுறை சொல்லப்பட்டிருக்கு, போர் விதிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கு, போர் செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கு, இந்த மாதிரி சட்டங்கள்லாம் ஏகப்பட்டது இருக்கு, பலதார மனத்துக்காகட்டும் எல்லாத்துக்குமே இருக்கு. இந்த மாதிரி சட்டங்களை தொடர்ந்து நம்ம திரும்பி வைக்கும் போது இவங்க வந்து எப்படி தப்பிச்சு ஓடுவாங்கன்னா, எங்களுக்கு வந்து அது செல்லாது பிரதர், அது பழைய ஏற்பாடு, பழைய ஏற்பாடு எங்களுக்கு போதனைகள் மட்டும்தான், அவைகள் செல்லாது அப்படின்னு ஒரு பதிலை சொல்லிட்டு போற போக்கில் எஸ்கேப் ஆகி ஓடுறதான் பார்க்க முடியும். இன்றைக்கு சில அறவேக்காடுகள் இருக்கு, தங்களை தாங்களே ஆய்வாளர்கள் சொல்லிக்குவாங்க, இஸ்லாமிய சட்டம் சாதிக்கப்பட்டால் அப்படின்ட்டு குறை சொல்லக்கூடிய நபர்களும் நிறைய இருக்காங்க. இந்த அறவேக்காடுகளும் சரி, இந்த அறவேக்காடுகளை இயக்கக்கூடிய TCAN என்ற அந்த அமைப்பாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்ம சொல்லிக்கிறது ஒண்ணே ஒண்ணுதான், அவர்களுடைய விவாத நெறிமுறைகள் என்ன, அவர்களுடைய விவாத அணுகுமுறைகள் என்ன, இனி அவர்கள்ட்ட எப்படி அணுகணும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். என்ன விஷயம்னா, கடந்த T N D J versus I P C debate, இந்த டிபேட்ல மதிப்புக்குரிய சகோதரர் சுதாகர் கண்ணன் அவர்கள் ஒரு வாதம் வைக்கிறார். என்ன, பழைய ஏற்பாடா பிரதர், அதெல்லாம் வந்து எங்களுக்கு போதனை மட்டும்தான், இன்னும் பல விவாதங்கள் முன்னாடி இருந்த எல்லா விவாதங்களும் நம்ம சொல்லிட்டோம், அது போதனை மட்டும்தான், அது எங்களுக்கு சட்டம் கிடையாது, அவைகள் எங்களுக்கு சட்டம், ஆக எங்க அடிப்படையில் நீங்க கேள்வி வைக்கலன்னு தப்பிச்சு ஓடிட்டார். சரியா? அந்த காணொலியை பார்த்துக்கணும்.
அது கூட இல்லாமல் பழைய ஏற்பாடு ஏன் உள்ள வச்சிருக்கீங்கன்னு கேள்வி வச்சிருக்கிறாங்க. நாங்கள் ஏற்கனவே பல விவாதங்களை சொல்லியிருக்கிறோம். பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டில் வாழ்கிற மக்களுக்கு ஒரு போதனையாக இருக்கிறது, சட்டமாக அல்ல, போதனையாக இருக்கிறது என்கிறதான கருத்தை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஆகவே எங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையிலே இவர்கள் விவாதம் வைக்கவில்லை என்பதுதான் கூடுதல் செய்தி.
பாத்தீங்களா? அப்போ இங்க வந்து பழைய ஏற்பாடு போதனை மட்டும்தான், சட்டம் கிடையாது. ஆனா இதே நபர் ஆஹ் சென்ற காலங்களில், கடந்த காலங்களில் டிஎன்டிஜே கூட நடந்த டிபேட்ல ஒரு விவாதம் வைப்பாரு. உபாகமம் இருபதாம் அதிகாரத்தை தூக்கிட்டு ஓடி வந்து உலகத்திற்கே போர் நெறிமுறையை கற்றுத்தந்தது கிறிஸ்தவ மட்டும் நான் பார்த்தீங்களா, எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா சமாதானம் சொல்லக்கூடியது அப்படின்ட்டு உபாகமம் இருபதாம் அதிகாரத்தை வசனத்தை காட்டிட்டு அந்த சட்டத்தை காட்டிட்டு இது பாருங்க இப்படி ஒரு சட்டத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு உங்களுக்கு காட்டுறாரு.
நீங்க வாசிக்கும் போது உபாகமம் இருபதாம் அதிகாரம் பத்தாம் வசனம் என்கிற இடத்தில் நீங்கள் வாசிக்கும் போது, அங்கே நீ யுத்தத்திற்கு போகும்போது முதலாவது சமாதானம் கூற வேண்டும்.
முதல் முதல்ல யுத்தம் போகும்போது சமாதானத்தை கூறு, சண்டை போட வேண்டாம். சமாதானத்துக்கு வந்துட்டானா அவனோட யுத்தம் செய்யாதே. இந்த சட்டத்தை உலகத்திற்கே அறிமுகப்படுத்தியது கிறிஸ்தவம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
அப்போ உங்களுக்கு செல்லாத சட்டத்தை வெக்கம் கட்டி ஏன் காட்டுறீங்க? கிறிஸ்தவமா அது? நீங்க தான் செல்லாது, அதெல்லாம் யூதர்களுக்கு மட்டும்தான், அதெல்லாம் வந்து எங்களுக்கு போ போதனை மட்டும்தான்னா அதை ஏன் ஆதாரமா காட்டணும்? சரியா? சரி, இப்படி ஒரு வெக்கம் கட்ட நிலை, இரட்டை நிலைப்பாடு ஒண்ணு. அடுத்தது இன்னும் சில விஷயங்கள் நம்ம கூட டிபேட்ல எடுத்தோனையும் ஆரம்பிப்பார். நம்ம கேள்வி கேட்கிற மாதிரி ஒரே வரி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஒரே பிரமாணம் இருக்க கடவுது, உங்களுக்கும் அந்நியருக்கும் ஆஹ் சுதேசிக்கும் பரதேசிக்கும் ஒரே பிரமாணம் இருக்க கடவுதுன்னு ஒரு வாதம் வைப்பார். அது என்னது? பழைய ஏற்பாடு தானே அது. சட்டம் என்ன உங்களுக்கு செல்லும்? சுதேசிக்கும் பரம உங்களுக்கு ஒரே பிரமாணம் இருக்க கடவுது, குறிப்பாக ஒரே வரி இருக்கு. அங்க வரியின் வார்த்தையே கிடையாது, வரிக்கு வரி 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 வரின்னு எஸ்கேப் ஆனதான் மிச்சம், அதுலயும் அவுட்டு. சரி, அடுத்தது நம்ம வந்து இந்த போர் நெறிமுறைக்கு சொன்னோம், பகுதி கட்டுவதா பகுதி கட்டு சமாதானமான பகுதினா என்னங்கன்னு கேட்டோம், பதில் இல்லை. சரி, அந்த பகுதி கட்டு சமாதானம் கூறலைன்னா, சமாதானத்துக்கு ஒத்துப்படலைன்னா ரத்த ஆறு ஓடுதே அடுத்தடுத்த வசனம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது வாயை பொத்திக்கிட்டு அப்படியே எஸ்கேப் அப்படின்னு மேலே வந்துட்டு அது அப்படி இப்படின்னு ஓட்டி இஸ்ரேல் சம்பந்தமான கேள்வி இருக்கா ஓட்டு ஓட்டு உரட்டி உரட்டி ஓட்டி கடைசி வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சட்டம் அப்படின்னு நிற்கிறார். இன்னொருத்தர் இருக்கார், அவர் அதை விட காமெடி. ஏங்க வயசு சட்டத்தை இஸ்லாமிய வயசு வந்து பதினாறு ஆறு வயசுல திருமணம் பண்ணாங்க, ஒன்பது வயசுல ரசூல்லா வந்து வீடு கூடினாங்க, ஒன்பது வயசுல பருவம் அடைந்த பின் வீடு கூடினாங்க. இப்படி பருவம் அடைந்து வீடு கூடுவதை நீங்க குறை சொல்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு இப்படிதாங்க இந்த வயசுல திருமணம் பண்ணணும்னு பைபிள் இருந்து ஒரு சட்டத்தை காட்டுங்க அப்படின்னு வயது சட்டம் கேட்டிருந்தோம். இதற்கு சகோதரர் தினகரன் டிங்கி டிங்கின்னு ஆடிட்டே வந்து வயசு சட்டம் கேட்டாங்க இப்படிலாம் கேட்பாங்க, உங்களுக்கு புரியும், அதெல்லாம் அங்கே இருக்கா அங்கே இருக்காங்க கேட்டாங்க, உபா லேவியராகமா அப்படின்ட்டு ஒரு சட்டத்தை வாசிக்கிறார். அந்த காணொலி பார்த்துருங்க.
வயது கேட்டார்கள், வயது தெரியவில்லை என்றார்கள். தெரியவில்லை, நான் கேட்போம், நீங்க இப்படி ஏதாவது ஓட்டுவீங்கிறதுக்காக தான் வச்சிருந்தோம். என்ன லேவியராகமம் இருபத்தி ஒன்று பதிமூன்று எழுதிக்கோங்க. கன்னியாய் இருக்கிற பெண்ணை அவன் விவாகம் பண்ண வேண்டும். ஒருத்தன் எப்படி திருமணம் செய்யணும்னா அவர் கன்னியாய் இருக்க வேண்டும்.
அப்ப இது எங்க இது எங்க இருந்து வந்துச்சு? பழைய ஏற்பாடு. சரி, இப்படி பழைய ஏற்பாட்டிலிருந்து பல விஷயங்களை எடுத்து விவாதித்தவர்களாக நம்ம டிபேட்ல இருந்தாங்க. இந்த வெக்கங்கட்ட ஜென்மங்கள் தான் என்னது விவாதத்துக்கு வரக்கூடியவங்க. சரியா? விவாதத்துக்கு வந்தாலும் கேள்வின்னு ஒண்ணு கேட்கப்பட்டா எப்படி இதெல்லாம் எதெல்லாம் இவங்களுக்கு வந்து அந்த நேரத்துல இவங்களுக்கு தப்பிச்சிக்க தப்பிக்க சாதகமா இருக்கோ அதெல்லாம் எடுத்து வாசிப்பாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு தப்பா தெரியாது. ஆனா அது சார்பாக நம்ம கேள்வி கேட்கும் போது மட்டும் எங்க அடிப்படை கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களாக இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும். சரி, அடுத்தது இந்த அறவேக்காடுகள் இஸ்லாமிய சட்டம் ஸ்தாபிக்கப்பட்டால் இப்படி நடந்து அப்படி நடந்துன்னு முகநூல்லையும் சரி சமூக வலைதளங்களையும் அப்படியே தொடர்ந்து விமர்சிச்சுட்டு என்னமோ அது பெரிய கண்டுபிடிப்பு மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த அறவேக்காடுகள் சொல்றோம். உனக்கு இருக்கிறது கட்டக்கால் தான்ப்பா, சரியா? நான் ரெண்டு காலும் வச்சிருக்கேன், சட்டங்கள் எனக்கு தெளிவா இருக்கு, நீ கட்டக்கால்னு சொல்லிட்ட, அது வந்து உனக்கு பழைய ஏற்பாடு உனக்கு செல்லாது. அப்போ இப்படி இந்த போலியான நபர்கள் இங்க வந்து விவாதம் அப்படின்னு கேட்க வந்தா இவங்கள்ட்ட நாம செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான்.
தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்கள். TCAN என்ற அமைப்புக்கு நம்ம சவாலாகவே வைக்கிறோம், ஓப்பன் சேலஞ்ச். சரியா? என்ன சேலஞ்சுனா, பழைய ஏற்பாடு ஒன்று செல்லாது. ஏன்னா சாண்டி பேர்லேயும் ஒன்று சொன்னாங்க, Jesus only responsible for that அப்படின்ட்டு பழைய ஏற்பாடு சட்டங்களை நீங்கள் சொல்லிட்டீங்க. சரி, அடுத்தது வந்து ஒய்டிஎம் சுதாகரனும் அப்படிதான் சொல்றாரு, எங்க பழைய ஏற்பாடுல சோதனை போதனை மட்டும்தான், அது சட்டம் கிடையாது என்னன்னு. ஆனா இதே நபர் சொல்லுவாரு, போதனைகள் அதாவது அந்த போதனைகள் திருச்சபை ஸ்தாபிக்கப்பட்ட பின் சட்டமாக்கப்பட்டன அப்படின்ட்டு ஒரு வார்த்தை வைக்கிறார். அதையும் பார்த்துருங்க.
சட்டம் என்பது பிற்காலத்தில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த பிறகு, திருச்சபை ஸ்தாபிக்கப்பட்ட பிறகு அவைகள் சட்டமாக கண்டிப்புடன் ஆக்கப்பட்டது. ஆனால் அதற்கு முந்தைய காலங்களில் காலகட்டத்திலே அவைகள் தெளிவான போதனைகளாக இருக்கிறது என்பதை நாங்கள் மேற்கொண்டு பல வசனங்களை கொண்டு நாங்கள்
பாத்தீங்களா? அதாவது பழைய ஏற்பாடு போதனை மட்டும்தான், ஆனா அந்த போதனைகள் வந்து திருத்தபை திருச்சபை ஸ்தாபிக்கப்படும் சட்டமாயிடுச்சாங்க. இன்னொரு நபர் சொல்றாரு, அதை மாரலாஸ் மாரலாஸ் மட்டும் செல்லுபடியாகும், மாரலாஸ்ல என்ன சேஞ்சஸ் இல்லை. அப்போ பலதாரம், அதாவது இரண்டு மனைவியோட புருஷனுக்கு ஒரு லாஸ் அங்க சொல்லப்பட்டிருக்கு, இரண்டு மனைவிகள் சரி கட்டுவது சரி என்றால் மட்டுமே அப்படி ஒரு சட்டம் வழங்கப்படும் அப்படிங்கிற தெளிவான ஆர்குமெண்ட் நம்ம வச்சிருந்தோம். இது வரைக்கும் அதுக்கு பதில் சொல்ல வக்கற்ற கூட்டமாக தான் இவங்க இருக்காங்க. சரியா? அப்ப அது பலதாரமான தப்புன்னா கர்த்தர் தப்பான ஒரு விஷயத்துக்கு சட்டம் வழங்கிட்டாரு, கர்த்தர் தப்பான ஒரு விஷயத்துக்கு சட்டம் வழங்கிட்டாரு, அதான போதனை வழங்கிட்டாரு, தெளிவா ஒரு வீடியோ போடுங்க. எப்படி? ஆமா, கர்த்தர் தப்பு தாங்க பண்ணிட்டாரு, கர்த்தர் ஒரு டுபா கூறுங்க, அந்த ஆளுக்கு வேற வேலை இல்லைங்க. அது அந்த ரெண்டு மனைவியோட புருஷன் சொன்னா அது சரியாயிருமா? அது தப்பான ஒரு விஷயத்துக்கு அவர் சட்டம் வாங்கிட்டாரு, அவ்வளவுதான் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. சரியா? சரி, அடுத்தது இந்த லாஸ் வந்து புதிய ஏற்பாட்டுல இருக்கா? பார்த்தா இல்ல, சேஞ்சஸ் இல்லைங்கிறீங்களா? சேஞ்சஸ் இல்லைன்னா அது புதிய ஏற்பாட்டுல இருக்கணுமே, இல்ல. சரி, பழைய ஏற்பாட்டுல தழுதல் சீட்டு முறை இருக்கு, தழு புதிய ஏற்பாடு தழுதல் சீட்டு முறையே தடை செய்யப்படுது. அப்போ எங்க சேஞ்ச் பல மாரலாஸ் என்னாச்சு? இப்ப மாரலாஸ்லயும் சேஞ்சஸ் நிறைய இருக்கு. சரியா? அப்போ இன்றைக்கு விவாத அணுகுமுறைக்காக விவாத வெறிப்பிடித்து அலையக்கூடிய நீங்கள் இனி நீங்க என்ன செய்யணும்னா தெளிவா ஒரு விஷயத்த சொல்லுங்க. நம்ம வந்து ஒப்பந்தத்திலையும் கேட்டிருந்தோம், உங்க நிலைப்பாடு என்னங்க, எப்படிங்க நீங்க வந்து பைபிளை நீங்க எப்படி அணுகு அணுகுறீங்கன்னு கேட்டா எங்களுக்குள்ள ஆயிரம் நிலைப்பாடு இருக்கும், அதெல்லாம் விவாதத்துல கேட்கணும் ஒரு டைலாக்.
பைபிளுக்குள்ள நிறைய பேருக்கு வெவ்வேறு புரிதல்கள் இருக்கும். நான் இல்லைன்னு சொல்ல வரல. நீங்க எல்லா புரிதல்களுக்கும் நாங்கள் உங்களுக்கு விளக்கம் கொடுக்கணும்னு சொன்னா கண்டிப்பா சாத்தியப்படாது.
ஒரு பைபிளுக்குள்ளே பைபிளே ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். அப்புறம் அதுக்குள்ள போய் நான் ஒரு அறிவாளி மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறேன்னா ஒரு தப்பான ஒரு கேள்வி, தப்பான கேள்வி எப்படி பதில் சொல்லுவாங்க? வாங்க விவாதத்துல வந்து நீங்க கேளுங்க இந்த கேள்வியை.
விவாதத்துல கேள்வி கேட்டா தப்பிச்சு ஓடுறது. சரி, ஆஹ் இதில் விட போல எங்களுக்கு வந்து வேதத்தை வேதமாக நம்புறோம், நீங்க நம்புறீங்களோ நம்புறீங்களோ நாங்க கேள்வி கேட்கல. சரியா? மற்றவங்களும் அவங்கவுங்க வேதத்தை வேதமாக தான் நம்புறாங்க. சரியா? அதே மாதிரி நாங்களும் சொல்லிட்டு போறாங்க, ஹதீஸை ஹதீஸாக நம்புறோம் அப்படின்னு சொல்லினா உங்களால கேள்வி கேட்க முடியுமா?
இதெல்லாம் ஒரு வாதம்னு வச்சுட்டு சிரிப்பு காட்டக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கீங்க. சரியா? அது இன்னைக்கு வந்து பெருசா நாங்க வந்து பைபிள் பத்தி விளக்கிட்டோம்னா அது ஒரு வீடியோ வேற போட்டு சுத்திட்டு இருக்காங்க. வேதத்தை வேதமா நம்புறியா நம்பாம இருக்க அந்த கேள்வியே கிடையாது. வேதத்தை எப்படிப்பா நம்புற நீ? அது உனக்கு சட்டமா அந்த இருக்க சட்டங்களை நீ பின்பற்றுவியா பின்பற்ற மாட்டியா? வேதம் என்பது தனி மனுஷன் வந்து ஒழுக்கமா வாழ்றதுக்கு தான். அவனுக்கு இந்த சட்டங்களை கொடுத்து அவன் எந்த நெறிமுறையை பின்பற்றி வாழணும் அப்படிங்கிற க இறைவனின் கட்டளைகள் தான் வேதம். இந்த வேதத்தை வேதமாக நம்புறோம்னா அதில் இருக்கிற சட்டங்களை நீ பின்பற்ற மாட்டேன்னு சொன்னா இரட்டை நிலைப்பாடு தானே. அப்ப அதுலயும் நீ அவுட்டு. சரி, இன்றைக்கு விவாதத்தை கேட்கக்கூடிய விவாத வெறிப்புடி தலையக்கூடிய நீங்கள் தெளிவாக சொல்கிறோம், ஓப்பன் சேலஞ்சாக சொல்றோம், இதுதான் எங்கள் அணுகுமுறை, எங்கள் விவாத அணுகுமுறை இதுதாங்க. எங்களுக்கு வந்து பழைய ஏற்பாடு செல்லாதுன்றீங்க. சரி, பழைய ஏற்பாடு சட்டங்கள் உங்களுக்கு செல்லாது. புதிய ஏற்பாட்டுல நாங்கள் மறுபடியும் வர்றோம், புதிய ஏற்பாட்டுல இந்தந்த சட்டங்கள் எங்களுக்கு இருக்கு, இந்த அடிப்படையில் இஸ்லாமிய சட்டம் தவறு அப்படின்னு நீங்க சொல்லணும். என்ன ஒரு சட்டம் தவறு அப்படின்னா நீங்க விவாதம் சுதாகரன் சொல்லியிருப்பாரு, கள்ள நோட்டு நல்ல நோட்டு டிஃப்ரெண்ட் காட்டுறோம் அப்படின்னு. உங்கள்ட்ட நோட்டே இல்லைன்னு நான் சொல்றேன். சரியா? அப்போ என்ன சட்டம் உங்கள்கிட்ட இருக்கு? இந்த சட்டங்கள், அதாவது கிறிஸ்துவத்துக்கு இந்த சட்டம் இருக்கு, போர் நெறிமுறைகளுக்காக இந்த சட்டம் இருக்கு, ஆஹ் அந்நியர்களுக்காக இந்த சட்டம் இருக்கு, இந்த சட்டங்கள் இருக்கு எங்கள்கிட்ட, இந்த சட்டங்கள் இஸ்லாமிய வந்து இப்படி தப்பா சொல்லுது அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரத்தை வைங்க. இப்படி எங்களுக்கு வந்து இந்தந்த சட்டங்கள் இருக்கு, பழைய பழைய ஏற்பாடல்ல புதிய ஏற்பாட்டுல என்னென்ன சட்டங்கள் உங்களுக்கு இருக்குன்னு ஒரு லிஸ்ட் போட்டு ஒரு வீடியோ பேசுங்க. ரெண்டு, உங்களுடைய விவாத அணுகுமுறை என்ன? இதுதான் எங்க எங்க விவாத அணுகுமுறை. வேதமா வேதமா நம்புறோம்லாம் கேட்கல. சரியா? விவாதம் வந்துட்டா நீங்க வந்து பழைய ஏற்பாட்டுக்கு முட்டு கொடுக்கக்கூடியதா இருக்கீங்க. செல்லுமா செல்லாதா அப்படிங்கிற தெளிவான நிலைப்பாட்டுல வாங்க. பழைய ஏற்பாடு எங்களுக்கு செல்லும், இதை நாங்க வச்சு விவாதிப்போம் அப்படின்னா அப்படி வாங்க. எது சட்டம் சம்பவம்? சரியா? சில விஷயங்கள் வந்து கேள்வி கேட்கப்பட்டா அது கேள்விக்காக வந்து கேள்வியை வச்சுதான் சம்பவமாகும்.
எனவே இங்கே கர்த்தர் ஒரு தண்டனை தாவீதின் வாயினாலே வர வைக்கிறார். வாசித்தால் நாத்தான் தீர்க்கதரிசியை பார்த்து, இந்த காரியத்தை செய்த மனுஷன் மரணத்திற்கு பாத்திரவான் என்றும் அவன் இரக்கமற்றவனாய் இருந்து இந்த காரியத்தை செய்தபடியினால் அந்த ஆட்டுக்குட்டிக்கு பதிலாக நாளத்தனையாய் திரும்ப செலுத்த வேண்டும் என்று தாவீது ஒரு சட்டத்தை சொல்லுகிறான். தாவீது தன் வாயினாலே இப்படிப்பட்ட தவறு செய்தவனுக்கு இந்த தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறான்.
சொன்ன சம்பவத்தை அவங்க என்ன சொல்றாங்க, இப்படி ஒரு சட்டத்தை வந்து இறைவன் கொடுப்பாரான்னு கேக்குறாங்க. ஏங்க, முதல்ல பைபிளை விளங்கிட்டு வந்து பாருங்க. இது சட்டமாக சொல்லப்படலை, ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில நடக்கப்பட்ட ஒரு சம்பவம். சட்டத்திற்கும் சம்பவத்திற்கும் வித்தியாசத்தை தெரிந்து கொண்டு பேசுங்க.
அடுத்ததாக
ஏ குத்மெட்ராகட்டும் அவன் வந்து சபைகளை சொல்லக்கூடிய நிலைப்பாடு என்ன, அந்த சபைகளில் வந்து ஏ கூத்து என்ற நியாயாதிபதி கர்த்தர் எழுப்பி அந்த ராஜாவை வந்து கொன்னுட்டாரு அப்படின்னு ஒரு சபைகளை விளைப்பாட்டு விளக்கிட்டு எங்க விவாதத்துக்காக இங்க வந்து மானங்கெட்டத்தனமா விவாதத்துல என்ன சொல்லுவீங்க, அது வந்து ஏக்கூத்து சேர்ந்த சம்பவம் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்போ இந்த மாதிரி குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த மாதிரி சட்டம் எது சம்பவம் எது தெளிவாக விளக்கணும். சரியா? எதைகள் போதனை எதைகள் சட்டம் அப்படின்னு தெளிவாக. இப்படி இந்த அடிப்படைகளை தெளிவாக விளக்க உங்களுக்கு திராணி இருக்கா? சரியா? இஸ்லாம் சட்டம் ஸ்தாபிக்கப்பட்ட அப்படின்னு உனக்கு என்ன சட்டம் இருக்குன்னு நீ சொல்ற. சரியா? இந்த சட்டங்கள் இருக்கு, இந்த சட்டங்களை நான் விமர்சிக்கிறேன். சட்டம் இருந்தா மட்டும் தான் நீ விமர்சிக்க முடியும். எங்கள்கிட்ட இருக்குப்பா, இந்த சட்டங்கள் இருக்கு, எங்கள்கிட்ட இருக்க சட்டத்தை நீ விமர்சிக்கிறேன்னா உங்கள்கிட்ட அதுக்கு நேர்மாறாக அதற்கு மாற்றாக என்ன சட்டம் உங்கள்கிட்ட இருக்கு? சரியா? ஒரு இஸ்லாமிய அரசாங்கம் ஸ்தாபிக்கப்பட்டால் அதுக்கு என்னென்ன செய்யணும்னு அத்தனை சட்டங்களும் இருக்கு. தனி மனித ஒழுக்க சட்டங்களும் எங்களுக்கு தெளிவா இருக்கு. எல்லாமே தெளிவா இருக்கக்கூடிய இரண்டு கால்களுடைய எங்களை பார்த்து முண்டங்களாக நீங்கள் சுத்திட்டு இருக்கீங்க, ஒரு கட்டக்கால் சுத்திட்டு இருக்க நீங்க விமர்சிக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்கு? இது சட்டங்கள் விமர்சிக்கணும்னா ஈக்குவலா பாக்குறதுக்கு உங்கள்கிட்ட என்ன இருக்குங்கிறத தெளிவுபடுத்திட்டு இனிமேல் இனி வரக்கூடிய காலங்களில் இதுதாங்க எங்க சட்டம், இதை வைத்து விவாதத்துக்கு வருகிறோம், வாங்க விவாதத்துக்கு அறைகோள் விடுங்க. சரியா? அதே மாதிரி இஸ்லாம் விவாதம் வந்துட்டா ரசூலுல்லாஹ் திட்டணும் அப்படிங்கிற நோக்கத்தை மட்டும்தான் நீங்க கையால் எடுத்துட்டு இருக்கீங்க தவிர அங்க வந்து உங்க மார்க்கத்தை விளக்குவதற்காக உங்க மார்க்கத்தை சொல்வதற்காக நீங்க வரலங்கிறது தெளிவா புரிஞ்சுக்கலாம். சட்டங்களை விமர்சிக்கிற தெளிவு உங்களுக்கு கிடையாது, அதற்கான அருகதையும் உங்களுக்கு கிடையாது. ஆக சகோதரர்களே, இனி இந்த மாதிரி TCAN போன்ற இந்த கேன்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து விவாதம் கேட்டாங்கன்னா இப்படி ஒரு கேள்வி வைங்க. எது உங்க சட்டம் லிஸ்ட் கொடுங்கப்பா, இது சட்டம் எங்களுக்கு செல்லும், இது சட்டம் எங்களுக்கு செல்லாதுன்னு லிஸ்ட் கொடுங்க. அதாவது எது எது சம்பவம் எது சட்டம் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் கொடுங்க. இந்த அடிப்படையில் தான் நாங்கள் விவாதிப்போங்க, பைபிள் இப்படி தான் அணுகிறோம் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் கொடுங்க. இந்த லிஸ்டின் அடிப்படையில் வாங்க விவாதிக்கலாம் அப்படின்னு நீங்க அழைப்பு விடுவராக இருந்தீங்களானால் இன்னும் பல பேர் யார் வேணா வருவாங்க. ஃபர்ஸ்ட் ஒழுக்கத்தை கடைபிடிங்கள். எங்கள் மார்க்கம் ஒழுக்கம் அமைதி. ஆனா எந்த விவாதத்திலும் நீங்க அமைதியாக பேசுனதா ஒரு சரித்திரமே கிடையாது. சரியா? ஒழுக்கமா பேசுனதா சரித்திரமே. காட்டு கூச்சல் போட்டு கத்துக்கிறதும் கத்திட்டு பெருசு நாங்க ஜெயிச்சிட்டோம் நாங்க ஜெயிச்சிட்டோம் நாங்க ஜெயிச்சிட்டோம் பீலாவோட புரியதான் நீங்க இருக்கீங்க. இனி வரும் காலங்களாவது நாம் சவாலாக வைத்த இந்த சவாலை எதிர்கொண்டு இது எங்க சட்டம், இது எங்கள் சம்பவம் அப்படின்னு தெளிவா ஒரு வீடியோ போடுங்க. புதிய ஏற்பாட்டுல என்ன சட்டம் இருக்கு அப்படிங்கிறத வீடியோ போட்டுட்டு அந்த சட்டத்தின் அடிப்படையில் இஸ்லாமிய சட்டம் தவறு அப்படின்னு விமர்சிக்கிறதுக்கு ஒரு ஈக்குவலான ஒரு புக்கை கொண்டு வாங்க. சரியா? ஒன்றை விமர்சிக்கிறேன்னா அதுக்கு ஈக்குவலாவோ அதை விட சிறந்ததாவோ நீங்க கொண்டு வந்துட்டு அதை விமர்சிங்கள் என்று சொல்லிவிட்டு, கட்டக்கால் உடையவர் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த கிறிஸ்துவர்கள் தான். வெறும் போலிக்கால்களுடைய இந்த நபர்கள் கால்கள் உடைய நம்மை பார்த்து குறை சொல்வதற்கு எந்த தகுதியும் அற்றவர்கள் என்பதை தெளிவாக சொல்லிவிட்டு இன்றைய உரையை முடிக்கிறேன். வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
كلا إذا بلغت التراقي وقيل راق وظن أنه الفراق والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق.